மரவள்ளிக்கிழங்கு இல்லை குச்சிக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதில் வந்து நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம். இதை தவிர இதில் chips போட்டு சாப்பிட்டு நிறைய பேருக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஆனால் இது வந்து இதுக்கு slicer வச்சு நல்ல மெலிசாக சீவி தான் இதில் chips போட்டால் நல்லாயிருக்கும்லாம் இல்லை. இப்போ நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது வந்து கழுவிட்டு இந்த மாதிரி தோலை வந்து நீக்கி எடுத்துடலாம். இல்லாட்டி கொஞ்சம் மண்ணு மண்ணாக இருக்கும். தோல் நீக்கினதுக்கப்புறம் மறுபடியும் கழுவணும். தோல் நீக்கி எடுத்ததுக்கப்புறம் இது வந்து ரஃப்பாக இந்த மாதிரி நம்ம சாப் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்லைசர்லாம் ஒன்றும் தேவையில்லை. இது நீங்கள் நீள வாக்குலேயும் கட் பண்ணிக்கலாம், இல்லை ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு விதமாகவும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். எண்ணெய் வந்து மிதமான சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் வந்து இதெல்லாம் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சுக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கு எடுத்து அப்படி அப்படியே சேர்த்துக்கிறேன். இது வந்து பொரிஞ்சு வர்றதுக்கு ஒரு நிமிஷமே போதுமானதாக இருக்கும். 1லேருந்து 1.5 நிமிஷத்துக்குள்ளே கலர் நல்லா இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரும். சலசலப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. கொஞ்சமாக கலர் மாறும்போதே எடுத்துட்டோம்னா அப்புறம் அப்புறம் கரெக்டாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து உப்பு, மிளகாத்தூள் அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணதுலேயும் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீள வாக்கில் கட் பண்ணதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். கடையில் வாங்கினதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீள வாக்கில் கட் பண்ணது, அது ரவுண்டாக கட் பண்ணது. பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.